ஊர் பெயர் பச்சை பெருமாள் பட்டி. பெயருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு திருமண பக்கம்லாம் ரம்மியமாக காட்சி அளிச்சது. சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பலாயிரக்கணக்கான ஏக்கர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது. இந்த காம்பவுண்டு இது மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, மதில் சுவர்லாம் கட்டியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது பாருங்கள் எந்த அளவுக்கு ரம்மியமாக காட்சி அளிக்குது. 1000
இது கொல்லிமலைக்கு போயிட்டு வரும்போது ராஜராஜ சோழன் குதிரையில் கொல்லிமலைக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு முனிவர் சொல்லியிருக்காப்புல, நீங்கள் வந்து இங்கே போய் ஒரு சிவன் கோயில் கட்டிட்டு போங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் இங்கே கோயில் கட்டிட்டு போயிருக்காங்க.
பெரும்பாலான இடம் இவ்வளோ நாட்கள் ஆகியும் ரம்மியமாக காட்சி அளிக்குது, எந்த பராமரிப்பு இல்லாமல் இருந்துமே. ஆனால் சில இடங்கள் வந்து இடிந்து விழுகிற தருவாயிலையும் இருக்கிறது. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த இடத்துல அன்னதான மடம்லாம் வந்து முன்னாடி கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இதாக தான் இருக்குது. கோயிலுக்கு மேலே தரையில் எப்படி வந்து இந்த புற்களும். ஊர் பெயர் பச்சை பெருமாள் பட்டி. பெயருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு திருமண பக்கம்லாம் ரம்மியமாக காட்சி அளிச்சது. சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பலாயிரக்கணக்கான ஏக்கர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது இந்த ஊரினுடைய சிறப்பு. இந்த இடம், இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆலத்துடையான் பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு, பச்சை பெருமாள் பட்டிக்கு இதுக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட, முதன் முதலில் கட்டப்பட்ட rajarajasolan தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதற்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறார். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில். ஆனால் யாருமே இதை கண்டுகொள்வதில்லை. இதனுடைய வரலாறும் வெளியில் வந்து பேசப்படுவதும் இல்லை, தெரிவதும் இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். இந்த கோயிலினுடைய பெரும்பாலான பகுதிகள் பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சு அப்படியே எல்லாம் விழுற தருவாயில் தான் இருக்குது. அவர் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு அதாவது சிவன் கோயில் வந்து கட்டியிருக்கிறார். அந்த கோயிலுக்கு ஒரு 400 அடி முன்னாடியே பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் வந்து கட்டியிருக்கார். விநாயகருக்கு தனி சன்னதி வந்து அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த கோயிலினுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது விநாயகரனுடைய அந்த கோயில் எந்த நேரத்துலையும் இடிஞ்சு விழலாம் அப்படிங்கிற ஒரு தருவாயில் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து உள்ளே போய் படம் பிடிக்க முடியல. விநாயகர் அதுக்குள்ளே வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதற்கு ஆப்போசிட்லேயே அந்த கோயில், நம்ம சிவன் கோயில் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட அந்த கோயில் வந்து இருக்குது. சுற்றுப்புறம் அந்த சுற்றிலும் காம்பவுண்டு இது மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, மதில் சுவர்லாம் கட்டியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது பாருங்கள் எந்த அளவுக்கு ரம்மியமாக காட்சி அளிக்குது. 1200 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது 800வது ஆண்டு, 8ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க இந்த கோயில். எதற்காக ராஜராஜ சோழன் வந்து இந்த ஊரில் வந்து கட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் வந்து இந்த வழியாக வந்து கொல்லிமலைக்கு வந்து போயிருக்கிறார். அப்படி போகும்போது ராஜராஜ சோழனுக்கு குழந்தை இல்லாத ஒரு காரணத்தால் ஒரு முனிவர்கிட்ட வந்து அவர் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். அந்த முனிவர் வந்து, நீ இந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் கட்டியிருப்பா, நீ நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறார். அதன் பிறகு இந்த இடத்துல வந்து சிவபெருமானுக்கு அவர் ஆலயம் அமைத்ததாக இந்த பகுதி மக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள்.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடம் இவ்வளோ நாட்கள் ஆகியும் ரம்மியமாக காட்சி அளிக்குது. எந்த பராமரிப்பு இல்லாமல் இருந்துமே. ஆனால் சில இடங்கள் வந்து இடிந்து விழுகிற தருவாயிலையும் இருக்கிறது. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த இடத்துல அன்னதான மடம்லாம் வந்து முன்னாடி கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இதாக தான் இருக்குது. கோயிலுக்கு மேலே தரையில் எப்படி வந்து இந்த புற்களும் செடிகள் மரங்கள்லாம் வளரும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே வளர்ந்துருக்குது. எந்த விதமான ஒரு பராமரிப்பும் இல்லை. அதனால் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக சிதிலம் படைச்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ராஜராஜ சோழனுக்கு இந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து சிலை வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கோயில் இருக்குது. கோயிலை பார்த்த மாதிரியே அவர் வணங்கியபடி இருக்கிற மாதிரியும் சிலை இருக்கிறது. இந்த ஆலயம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். கோயில் வந்து பூட்டப்பட்ட நிலையிலே தான் இருக்குது. இது நாங்கள் வரும்போதும் பூட்டி தான் இருந்தது. உள்ளூரை சேர்ந்த சிலருடைய உதவியால் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து திறந்து போய் உள்ளே என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். இதில் வந்து புதையல்கள் இருக்கிறதா சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பொருளை கிளப்பி உள்ளே வந்து யாரையும் விடாமல் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. ஜாதி மத மோதல் காரணமாகவும் இது வந்து பூட்டப்பட்ட நிலையில் இருக்கிறதாகவும் சில பேர் சொல்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் இது இந்த கோயிலினுடைய அமைப்பு என்ன மாதிரி இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். வைப்ரேஷன் வந்து சூப்பராக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து தண்ணி எடுக்கிற கிணறு, பூஜைக்காக பயன்படுத்துகிற கிணறு வந்து பக்கவாட்டில் இருக்குது. அதெல்லாம் வந்து எல்லாமே டோட்டலாகவே பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்கிறது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டத்தில் இந்த இடம் வந்து வருது. பச்சை பெருமாள்பட்டிங்கிற ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆலத்துடையான்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த இடம் இருக்கிறது. எரக்குடி அப்படிங்கிற ஊரும் இதற்கும் ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும். ஒரு அருமையான ஒரு கோயில். ஆனால் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோயிலை வந்து யாருமே பராமரிக்கவில்லை. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இந்த இடம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பூஜைகள் செய்கிறாங்க பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து சரியான சம்பளம் கொடுக்காததாகவும் அதனால் அவங்க வந்து சரியாக இதை செய்யலை, அப்படியே விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓடு பார்த்திங்கன்னா ஓட்டில் தான் இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த இடம்லாம் இடிஞ்சு விழுற தருவாயில் இருக்கிறது. ரொம்ப வேதனையாக இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில் வந்து எடுத்து சீரமைச்சு எல்லாம் செய்யலாம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு கவலையான விஷயம். ஆனால் அந்த பகுதியை சேர்ந்தவங்க வந்து ஒருவேளை இவங்க இப்படியே விட்டுட்டாலும் நாங்கள் வந்து இதை எடுத்து சீரமைப்போம், செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு வந்து செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு காலப்போக்கில் தான் இதை பற்றி தெரிய வரும். இப்போதைக்கு இன்றைக்கி கரண்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம். இதை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம இந்த இடத்துல வந்து போய் பார்த்தோம்னா அதை பற்றி தெரியும் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அவருக்கு அப்போ தான் நிறுத்துவார். சொல்லுங்கள் நல்ல விளக்கமாக.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த கோயிலினுடைய வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலுங்க. பழமை வாய்ந்த கோயில். இது வந்து ராஜராஜ சோழனாக கட்டப்பட்டது.
ராஜராஜ சோழன்.
குழந்த இல்லாத வேண்டி இந்த கோயிலை கட்டி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு குழந்த உருவாகிருக்கு.
சொல்லுங்கள். உருவானுச்சு அவங்களுக்கு சோமசுந்தர பெருமான்.
சோமசுந்தர ஈஸ்வரர், சவுந்தரவல்லி அம்மா.
சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அதாவது தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்னாடியே இந்த கோயில் நம்ம கோயில் கட்டணுங்கண்ணா. இது வந்து கொல்லிமலைக்கு போயிட்டு வரும்போது rajarajasolan குதிரையில் கொல்லிமலைக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு முனிவர் சொல்லியிருக்காப்புல, நீங்கள் வந்து இங்கே போய் ஒரு சிவன் கோயில் கட்டிட்டு போங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காப்புல.
ஓகே.
அதனால் இங்கே கோயில் கட்டிட்டு போயிருக்காங்கண்ணா.
கோயில் கட்டி சிறப்பான கோயில்,
சிறப்பானது, சிறப்பான கோயில்,
சிறப்பான கோயில்.
சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த கோயில்.
பழமையான கோயில்.
சவுந்தரவல்லி
ஏன் இந்த மாதிரி பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுங்க?
இது ரொம்ப நாளாகவே அப்படி இது ஸ்டெப்பு.
அறநிலைத்துறையில் எந்த பணத்தையும் அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணலை.
ஆமாம், இப்போ இந்த கோயில் பூசை செஞ்சவங்களுக்கு சரியானபடி பணம் சம்பளம் தரலைங்க.
எல்லாரும் கேட்டுக்க இது வரைக்கும் சரி பண்ணலை, பணம் கொடுக்கல,
ம் ம் ம்
அதனால் அது அப்படியே பராமரிப்பு இல்லாத இருக்குங்க.
பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது.
இதுதான் மெயினான காரணம்.
ஆமாம்.
இதுதான் மெயினான காரணம்.
ம் ம் ம்
இப்படி ஒரு பழமை கோயில் பழடைஞ்சு கிடக்குதுன்னா கவர்மெண்ட்டு பார்த்து இதை நல்லா சிறப்புரை செய்யணும்னு இந்த கிராம மக்களும் கேட்டுக்கிட்டு
ம்
அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
இருக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க.
அரசுக்கும் கிராம மக்களும் எல்லாம் கேட்குறாங்க.
அரசு மூலிமா கோரிக்கை வச்சுருக்கோம்.
ம் ம் ம்.
அவ்வளோதான்.
சரியான நடவடிக்கை எடுக்கலைங்க.